அத்தியாயம் 122. மந்திரவாதிக்கெல்லாம் மந்திரவாதி நான்டா. How you. மின்னல் வேக தாக்குதல். லோங் ஹாவோ சென் மின்னல் வேகத்தில் தரையில் இறங்கினான். மூச்சு இரைத்தது. உள்ளுக்குள் ஆன்மீக சக்தி குறைந்ததால் வந்த பலவீனம் இது. இது ஒரு வாழ்வா சாவா போர் என்றால் ஆன்மீக சக்தியை மீட்டெடுக்கும் மாத்திரையை பயன்படுத்தியிருப்பான். ஆனால் ஒரு போட்டிக்கு இவ்வளவு மதிப்புமிக்க பொருட்களை வீணடிக்க விரும்பவில்லை. அதையும் விட முக்கியம், இப்போட்டிகள் மூலம் தனது திறமைகளை வெளிக்கொண்டுவர நினைத்தான். சற்று நின்று நம்பிக்கை மோதிரம் விடுவித்தான். சட்டென்று தரையில் கால் பதித்து மீண்டும் பாய்ந்து தாக்குதல் நடத்த ஆரம்பித்தான். இப்போது ஹுவாங் யிக்கு 20 மீட்டர் தொலைவில் தான் இருந்தான். இந்த இடைவெளியை ஒரு நொடியில் குறைத்துவிட்டால் வெற்றி நிச்சயம். ஆனால் அதே நேரம் ஹுவாங் யி ஒரு புன்னகையை உதிர்த்தான். தனது மந்திரக்கோலை பிடித்தபடி தொடர்ந்து மந்திரம் உச்சரித்தான். ஒரு ஒளிரும் வளையம் திடீரென தரையில் தோன்றியது. அந்த வளையம் தரையில் நகர்ந்து லோங் ஹாவோ சென்னின் காலடியில் வந்தது. சரியாக அந்த நொடியில் 10 முட்கள் தரையில் இருந்து உயர்ந்து ஒரு கூண்டு போல லோங் ஹாவோ சென்னை உள்ளே சிக்க வைத்தன. பூமி தனிம பேயும் அதே நொடியில் மந்திரம் உச்சரிக்க ஆரம்பித்தது. ஹுவாங் யியுடன் அதன் ஒத்திசைவு அருமையாக இருந்தது. காற்றில் ஒரு மஞ்சள் நிறம் திடீரென தோன்றியது. உடனடியாக ஆலைக்கல் அளவுள்ள 10 கற்கள் வானத்தில் இருந்து லோங் ஹாவோ சென்னின் மீது விழுந்தன. லோங் ஹாவோ சென்னிடம் தனது ஒளிமயமான கேடயம் இருந்திருந்தால் விழுந்து கொண்டிருக்கும் இந்த கற்களை தடுப்பது கடினமாக இருந்திருக்காது. ஆனால் ஒளிமயமான கேடயம் ஏற்கனவே அழிந்துவிட்டது. அவனிடம் வேறு எந்த கேடயமும் இல்லை. ஆழமாக மூச்சு இழுத்துக்கொண்ட லோங் ஹாவோ சென் சண்டையில் கவனம் செலுத்தினான். தன்னை சுற்றியுள்ள கூண்டை பார்த்தபோது இந்த சண்டையில் வெற்றி பெறுவது மிகவும் கடினம் என்பதை உணர்ந்தான். இருப்பினும் கடைசி நொடி வரை நான் விட்டுக் கொடுக்கிறேன் என்ற வார்த்தையை சொல்ல மாட்டேன் என்று உறுதியாக இருந்தான். தனது சுடர் வாளின் பிடியை இரு கைகளாலும் பிடித்தபடி இடது காலை ஒரு சிறிய அடி எடுத்து வைத்து கால்களை நெருக்கமாக வைத்து இடுப்பை தாழ்த்தி குதிக்க ஆரம்பித்தான். உறுதி மற்றும் விடாமுயற்சியுடன் தரையில் விழும் கற்களை பார்த்தபடி தனது குதிக்கும் அசைவை முடித்தான். இந்த நேரத்தில் லோங் ஹாவோ சென்னின் போர் திறனும் வலுவான மனவலிமையும் வெளிப்பட்டன. அவன் எந்த ஆன்மீக சக்தியையும் பயன்படுத்தவில்லை. முழுவதுமாக தனது உடல் வலிமையை நம்பி 100 மீட்டர் உயரம் குதித்து விழுந்து கொண்டிருந்த பாறைகளுடன் மோதினான். இந்த நெருக்கடியான நேரத்தில் சுடர் வாள் கற்களின் பக்கவாட்டில், அதாவது அவற்றின் மிகவும் பலவீனமான பகுதியில் குதிக்கும் சக்தியை பயன்படுத்தி தாக்கியது. வெறித்தனமாக தாக்காமல் ஆன்மீக சக்தியை சேமித்து அதிகபட்ச அளவில் சண்டையிடுவதற்கு இதுவே சிறந்த முறை. மறுபுறம் ஹுவாங் யியும் அவனது பூமி தனிம பேயும் நீண்ட மந்திரத்தை உச்சரிக்க ஆரம்பித்தனர். இந்த முறை முந்தைய மந்திரத்தை விட உச்சரிக்கும் நேரம் இன்னும் அதிகமாக இருந்தது. பூமி தனிம பேயுடன் இந்த கூட்டு மந்திரத்தில் இன்னும் விசித்திரமான விஷயம் என்னவென்றால் அது மிக மெதுவாக இருந்தது.
ஒரு இசை அளவை உச்சரித்து முடித்ததும் அவனது தனிம பேயை அடுத்ததை ஆரம்பிக்க அனுமதித்தான். இப்படியே தொடர்ந்தது. இது மந்திரவாதிகளின் கூட்டு உச்சரிப்பின் சாரம். இத்தகைய விரிவான மந்திரத்தால் செயல்படுத்தப்படும் ஒரு மந்திரம் ஒரு ரகசிய மந்திரமாக மட்டுமே இருக்க முடியும். மந்திரம் உச்சரிப்பவர்களுக்கு இடையே அதிக ஒருங்கிணைப்பு தேவை. ஒரு தனிம பேயை பயன்படுத்துவது இத்தகைய கூட்டு மந்திரத்தை செய்ய எளிதான வழி. மூன்றாவது குழுவின் மற்ற 8 போட்டியாளர்களும் இப்போது போட்டி ஏற்கனவே முடிந்துவிட்டது என்பதை தெளிவாக காண முடிந்தது. ஹுவாங் யியும் அவனது பூமி தனிம பேயும் என்ன வகையான மந்திரத்தை உச்சரித்தாலும் லோங் ஹாவோ சென் அதை தடுக்க வழி இல்லை. மேலும் இயற்கையாகவே ஒரு மந்திர உச்சரிப்பு எவ்வளவு நீளமாக இருக்கிறதோ அவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருக்கும். லோங் ஹாவோ சென் டஜன் கணக்கான விழுந்த கற்களை பறக்கவிட்டான். தனது உடல் வலிமை உண்மையில் பெரும் முன்னேற்றம் அடைந்துள்ளது என்பதை ஆச்சரியத்துடன் கண்டான். தொடர்ந்து இந்த விழுந்த கற்களை உடைத்தது அவனது கைகளுக்கு சற்று உணர்வின்மையை ஏற்படுத்தியது. ஆனால் குறைந்தபட்சம் அவன் தனது உள் ஆன்மீக சக்தியை இந்த வழியில் சேமிக்க முடிந்தது. பேங்! தங்க சிவப்பு ஒளி மீண்டும் பிரகாசித்தது. மீண்டும் அது பிரகாசமான சூரிய தாக்குதல் தான். லோங் ஹாவோ சென் தன்னைச் சுற்றியுள்ள கூண்டில் ஒரு இடைவெளியை உருவாக்க 2 முறை அதை தொடர்ந்து பயன்படுத்தினான். உள்ளே இருந்து பாய்ந்து வெளியேறினான். உனக்கு நேரம் பத்தாது, நீ விட்டுக் கொடுக்கத்தான் முடியும். ஹுவாங் யியின் அலட்சியமான குரல் ஒலித்தது. அவன் நம்பிக்கையான புன்னகையை வெளிப்படுத்தினான். அவனது மென்மையான முகத்தில் சில மறைக்கப்பட்ட பெருமை மற்றும் அகங்காரம் இருந்தது. லோங் ஹாவோ சென் பாய்ந்து தாக்கவில்லை. தரை முற்றிலும் மாறிவிட்டது என்பதை அவன் கண்டான். அசல் மணல் மண் மீது இப்போது மங்கலான மஞ்சள் ஒளி இருந்தது. இந்த ஒளி அவ்வளவு தீவிரமாக இல்லை, ஆனால் அது இன்னும் இருந்தது. ஹுவாங் யி மெதுவாக சிரித்தான். சரி இல்லையா? அப்படியானால் நீயே பார்த்துக்கொள். அவன் தனது கையில் இருந்த கோலை லேசாக ஆட்டியதும் ஒரு விசித்திரமான காட்சி ஏற்பட்டது. அவனுக்கு கீழே இருந்த மண் திடீரென வீங்கியது. அவனது உடலை 3 மீட்டர் உயரத்தில் காற்றில் தள்ளியது. உடனடியாக பின்னால் அந்த வீங்கிய மண் பின்வாங்கியது. அவனது முதுகுக்கு பின்னால் வந்தது. லோங் ஹாவோ சென்னின் பாய்ச்சல் வேகத்தை விட வேகமாக. ஒரு நொடியில் ஹுவாங் யிக்கும் லோங் ஹாவோ சென்னிற்கும் இடையே இருந்த தூரம் 100 மீட்டர் அதிகரித்தது போல் தோன்றியது. யோத்தர்களாக இருந்தாலும் சரி, நைட்களாக இருந்தாலும் சரி, ஒரு மந்திரவாதியை எதிர்கொள்ளும்போது மிக முக்கியமான விஷயம் தூரம். அவர்களுக்கு இடையிலான தூரம் திடீரென அதிகரிப்பதைக் கண்ட லோங் ஹாவோ சென் திகைத்து போனான். உடனடியாக தனக்கு கீழே தரை அசைவதை உணர்ந்தான். ஒரு பெரிய மண் குவியல் திடீரென மேலேறி அசைந்தது. அவனது உடல் உடனடியாக அதனால் தூக்கி எறியப்பட்டது. லோங் ஹாவோ சென் தனது உடலை காற்றில் சுருக்கிக் கொண்டு தரையை நோக்கி தனது திசையை மாற்றினான். ஆனால் மற்றொரு மண் குவியல் தூண்டப்பட்டு அவனை கடுமையாக தாக்கியது.
தனது வாளை அசைத்து கீழே வெட்டினான். பேங்! பெரும் சக்தி லோங் ஹாவோ சென்னை மீண்டும் காற்றில் தூக்கி எறிந்தது. அனைத்து நம்பிக்கையையும் கைவிட்டு அவன் காட்சியை தெளிவாக காண முடிந்தது. முழு அரங்கமும் உயிர் பெற்றதைப் போல எண்ணற்ற மண் குவியல்கள் அலைகளைப் போல புரண்டு வந்தன. ஹுவாங் யி தொலைவில் அமைதியாக நின்றபடி தனது கட்டுப்பாட்டை செலுத்திக் கொண்டிருந்தான். புன்னகையுடன் அவனை கேலியாக பார்த்தான். ஆறாம் நிலை பூமி கட்டுப்பாட்டு மந்திரம், பூமி அலைகள். இது பூமி தனிமத்தை கட்டுப்படுத்தும் ஒரு மந்திரவாதிக்கு சிறந்த தற்காப்பு மந்திரம். இது தனது சொந்த உடலின் திசையை மாற்றவும் அல்லது விரைவாக நகரவும் உதவுவது மட்டுமல்லாமல், தாக்குதல்களை தடுக்கவும் அல்லது எதிரிகளை தாக்க பயன்படுத்தப்படலாம். எனவே இது தாக்கக்கூடிய மற்றும் பாதுகாக்கக்கூடிய ஒரு வலிமையான கட்டுப்பாட்டு நுட்பமாகும். எதிரி தரையில் இருக்கும் வரை இந்த மந்திரத்தின் கட்டுப்பாட்டிலிருந்து தப்பிக்க அவனுக்கு கிட்டத்தட்ட வழி இல்லை. எதிராளியின் பலம் அந்த மந்திரத்தை அழிக்க முடியாத அளவுக்கு வலிமையாக இருந்தாலன்றி. லோங் ஹாவோ சென் கீழே விழக்கூட நேரமில்லாமல் மீண்டும் காற்றில் தூக்கி எறியப்பட்டான், அலைகளில் ஒரு சிறிய படகு போல. அனைத்து திசைகளில் இருந்தும் எண்ணற்ற பூமி அலைகள் இடைவிடாமல் அவனது உடலை தாக்கின. லோங் ஹாவோ சென்னின் உடல் மிகவும் வலிமையாக இருந்தாலும் அவனது உடலில் இருந்து ஒரு இரத்த வெள்ளம் வருவதை அது தடுக்கவில்லை. நடுவர் இந்த போர்க்களத்தில் இருந்து வெகு தொலைவில் அதே இடத்தில் நின்று இந்த காட்சியை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தான். லோங் ஹாவோ சென் விட்டுக் கொடுப்பான் என்று எதிர்பார்த்தான். பூமி அலைகளுடன் லோங் ஹாவோ சென்னின் போராட்டத்தை பார்த்த ஹுவாங் யிக்கு சற்று போற்றாமல் இருக்க முடியவில்லை. இந்த இளம் நைட் தன்னை விட இளையவன் தான், ஆனால் ஏற்கனவே ஐந்தாம் நிலை வரை பயிற்சி செய்துள்ளான். மேலும் அவனது மன உறுதியும் மனவுறுதியும் உண்மையானவை. ஆனால் இறுதியில் அவன் ஒரு நைட் தான். அதற்கும் மேலாக தான் ஒரு பகுதி கட்டுப்பாட்டில் நிபுணன். ஆமாம், ஒரு நைட்டை எதிர்கொண்டான், அதனால் என்ன? அவனது முழுமையான கட்டுப்பாட்டின் உணர்வு மிகவும் அற்புதமாக இருந்தது, குறிப்பாக இந்த வகையான எதிரிக்கு எதிராக. இந்த நேரத்தில் லோங் ஹாவோ சென்னின் உடல் திடீரென காற்றில் தூக்கி எறியப்பட்டதும் அவனது விமானத்தில் திடீரென நின்றது. ஹுவாங் யி லோங் ஹாவோ சென்னின் உடலில் ஒரு அறியப்படாத இடத்திலிருந்து வந்த ஒரு ஊதா நிற ஒளியை மங்கலாக மட்டுமே காண முடிந்தது. உடனடியாக ஒரு விரிவான ஊதா நிற குறிப்பு எந்த ஆதாரமும் இல்லாமல் தோன்றியது. ஆச்சரியப்படும் விதமாக அவனது உடலை வலுக்கட்டாயமாக தாங்கியது, அதனால் அவன் தொடர்ந்து கீழே விழவில்லை. ஊர் ஆர் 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 ஒரு கோபமான ஓலமிடும் சத்தம் மிக மோசமாக ஒலித்தது. அரங்கத்தைச் சுற்றியுள்ள அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. ஒரு ஒளி உடனடியாக ஊதா நிற ஒளியை சுற்றி பரவியது. 9 ஊதா நிற விளக்குகள் மின்னின. காற்றில் உள்ள விசித்திரமான குறியீட்டை சுற்றி வளைத்து ஒரு பெரிய உடல் லோங் ஹாவோ சென்னுக்கு கீழே தோன்றி அவனை பிடித்தது.
ஹாவோ you. ஹாவோ சென் அவனது பெயரை அழைத்தான். சற்று ஆச்சரியத்துடன் ஹாவோ யூவின் அகன்ற முதுகில் சாய்ந்து மூச்சை வேகமாக உள்ளிழுத்தான். அவனது உள் ஆன்மீக சக்தி கிட்டத்தட்ட முழுமையாக தீர்ந்துவிட்டது. இது அவனுக்கு மிகவும் சங்கடமான உணர்வை அளித்தது. மீண்டும் ஒரு பூமி அலையால் தூக்கி எறியப்பட்டால் ஒருவேளை அவன் உண்மையில் காயமடையக்கூடும். ஆம், ஹாவோ யூ வந்தது. லோங் ஹாவோ சென் ஆபத்தில் இருப்பதை உணர்ந்து அவனது பக்கத்திற்கு வர தேர்வு செய்தது. ஒரு பிரகாசமான நீல பச்சை ஒளி ஹாவோ யூவின் உடலின் அடியில் தோன்றியது, அவனது 4 மீட்டர் நீளமுள்ள உடலின் எடையை தாங்கிக் கொண்டு. லோங் ஹாவோ சென்னின் பக்கத்தில் இருந்தபோது அது ஒரு செல்ல பிராணி போல பாசத்துடன் அன்பை தேடிச் செயல்பட்டது. ஆனால் இந்த நேரத்தில் ஹாவோ யூவின் 3 தலைகளின் 6 கண்களும் முற்றிலும் பனிக்கட்டியாக குளிர்ந்திருந்தன. காற்றில் மிதந்தபடி தொலைவில் உள்ள ஹுவாங் யீயை அது குளிர்ந்த கண்களால் நோக்கியது. ஒரு சவாரி பிராணியா? அப்படியானால் அவன் இறுதியாக தனது சவாரி பிராணியை அழைக்க முடிவு செய்தான். என்ன வகையான சவாரி பிராணி அது? மிதப்பு. ஹாவோ யூவை பார்த்த ஹுவாங் யீ முற்றிலும் ஆச்சரியப்பட்டான். அது ஒரு வகையான 3 தலை பல்லி இல்லையா? ஆனால் இவ்வளவு பெரிய உருவத்துடன் இந்த மாயமிருகம் கிட்டத்தட்ட ஒரு பொருளற்ற உணர்வை கொடுத்தது. இருப்பினும் அவன் இப்போது பயன்படுத்தும் காற்று கட்டுப்பாட்டு மந்திரமான மிதப்பு பற்றி அறிந்திருந்தான். இதன் விளைவாக அவன் ரகசியமாக தனக்குள்ளேயே இகழ்ந்தான். மிதப்பு என்பது மேலெழும்புதல் அல்ல. எவ்வளவு நேரம் உன் பெரிய உடல் காற்றில் மிதக்க முடியும்? நீ கீழே விழுந்தவுடன் நீ எனது பூமி அலையின் தாக்கத்தின் கீழ் இருப்பாய். மேலும் எனது பூமி அலை இன்னும் 10 நிமிடங்கள் நீடிக்கும். ஹுவாங் யி கவனக்குறைவாக இருக்கத் துணியவில்லை. ஹாவோ யூ தோன்றிய ஒரு நொடியில் தனது பூமி தனிம பேயுடன் மற்றொரு மந்திரத்தை உச்சரிக்க ஆரம்பித்தான். அவனது மந்திரம் விண்கல் மந்திரத்துக்காக இருந்தது. அதே சமயம் அவனது பூமி தனிம பேயின் மந்திரம் விழும் கற்கள் மந்திரத்துக்காக இருந்தது. விண்கல் ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த தாக்குதல் மந்திரம். ஆனால் அது ஒரு ஒற்றை விண்கல்லை ஏவியது. அது மந்திரவாதியின் கட்டுப்பாட்டின்படி நகர்ந்தது. இது விழும் கற்களின் பகுதி விளைவுடன் மிகவும் பொருத்தமாக இருந்தது. இயல்பாகவே அவனது தாக்குதல் திறனை நம்ப முடியாத அளவிற்கு அதிகரித்தது. இந்த பக்கம் 2 மந்திரங்களை உச்சரித்துக் கொண்டிருந்தபோது மறுபக்கத்தில் ஹாவோ யூ 3 மந்திரங்களை உச்சரித்துக் கொண்டிருந்தது. மேலும் அவற்றின் 3 குணாதிசயங்களும் முற்றிலும் வேறுபட்டவை. சின்ன வெளிச்சம், சின்ன அனல் மற்றும் சின்ன பச்சை ஆகியவற்றின் குறைந்த ஒலியிலான குரல்கள் ஒரே நேரத்தில் எழுந்தன. அவற்றின் மந்திரம் லோங் ஹாவோ சென்னுக்கு புரியாத மொழியில் இருந்தது. இது மனிதர்களின் மந்திரங்களிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. இது மிக குறுகிய காலம் நீடித்தது மற்றும் வலிமையாக இருந்தது. முதலில் தனது மந்திரத்தை முடித்தது சின்ன வெளிச்சம். ஒரு தங்க நிற ஒளிவட்டம் தோன்றியது, அவனது பெரிய தலையைச் சுற்றி கொண்டது. சின்ன வெளிச்சம் தனது தலையை உயர்த்தி காற்றில் ஒரு கவர்ச்சியான பிரகாசமான ஒளியை பிதுக்கியது. உடனடியாக காற்றில் ஒரு தங்க நிற மேகம் தோன்றியது. உடனடியாக ஒரு ஒளிக்கதிர் மேகத்திலிருந்து விழுந்து லோங் ஹாவோ சென்னின் உடலை நோக்கிச் சென்றது.
ஒரு சூடான நீரோட்டம் திடீரென அவனது முழு உடலிலும் பரவியது. லோங் ஹாவோ சென் தனது உடலில் உள்ள திரவ ஆன்மீக சக்தி ஒரு வகையான முழுமையான கிளர்ச்சியில் இருப்பதை மட்டுமே உணர முடிந்தது. ஒரு ஆச்சரியமான வேகத்தில் மேலும் கீழும் குதித்து தனது சக்தியை மீட்டெடுத்தது. ஒளிமயமான உலகம் ஐந்தாம் நிலை காவலாளி நைட்டின் ஒரு திறன். ஆன்மீக நிரப்புதல் என்றும் அழைக்கப்படும் இந்த திறனுக்கு ஒரு பெரிய கட்டுப்பாடு இருந்தது. இது ஒளி தனிம பயனர்களுக்கு மட்டுமே பயன்படுத்த முடியும். இது ஆன்மீக சக்தியை மாற்றும் ஒரு மந்திரம். நைட்களின் ரகசிய திறன்களில் உள்ள சக்தி சேமிப்பு திறனை விட மிகவும் தெளிவற்ற மந்திரம். அவர்கள் காவலாளி நைட்களாக இருந்தாலும் சரி அல்லது தாக்கும் நைட்களாக இருந்தாலும் சரி, மிகச் சிலரே இந்த திறனை பயன்படுத்த கற்றுக்கொண்டனர். உங்களையே கேளுங்கள், யார் தனது ஆன்மீக சக்தியை வேறொருவருக்கு மாற்ற விரும்புவார்கள்? இருப்பினும் சின்ன வெளிச்சம் இந்த மந்திரத்தை பயன்படுத்த முடிந்தது. அதை லோங் ஹாவோ சென்னின் உடலில் நேரடியாக பயன்படுத்தியது. லோங் ஹாவோ சென் ஒரு நொடியில் அவனது உள் ஆன்மீக சக்தியின் 50 விழுக்காடு க்கும் மேல் மீண்டுவிட்டது என்பதை மட்டுமே உணர முடிந்தது. அவன் உடனடியாக தனது தோற்றத்தை நிமிர்த்தினான். இன்னும் ஹாவோ யூவின் மீது அமர்ந்திருந்தான். ஹுவாங் யியும் அவனது பூமி தனிம பேயும் முதலில் மந்திரங்களை உச்சரித்ததால் விழும் கல் மற்றும் விண்கல் உடனடியாக ஒரே நேரத்தில் நிறைவடைந்தன. வானத்தில் எண்ணற்ற ஆலைக்கல் அளவுள்ள பாறைகள் விழுந்தன. ஒரே நேரத்தில் ஒரு மஞ்சள் நிற ஒளியின் பொலிவு ஒரு வட்டக் கல்லுடன் சேர்ந்து தோன்றியது. அது ஒரு சீற்றமான ஒலியை எழுப்பியவாறு நேராக லோங் ஹாவோ சென்னை நோக்கிச் சென்றது. ஹாவோ யூவின் முதுகில் அமர்ந்திருந்த லோங் ஹாவோ சென் நிமிர்ந்து அசைவில்லாமல் நின்றான். அவனது பிணைப்பு மூலம் ஹாவோ யூவின் நோக்கங்களை அவன் இயற்கையாகவே அறிந்திருந்தான். அவனது கையில் உள்ள சுடர் வாளை கீழே சாய்த்து ஒரு தங்க நிற ஒளி அதைச் சுற்றி உயர்ந்தது. சக்தி சேமிப்பு. சின்ன அனல் காற்றில் கர்ஜித்தது. ஒரு தகதகவென எரியும் சிவப்பு ஷட் கோணம் அவனது தலைக்கு மேல் உயர்ந்தது. அவனது இரண்டு தகதகவென எரியும் சிவப்பு நிற சிறிய கண்கள் ஒரு திகைப்பூட்டும் சிவப்பு நிறத்தில் பிரகாசித்தன. பேங்! ஒரு சுடர் தூண் திடீரென ஹாவோ யூவின் உடலைச் சுற்றி உயர்ந்தது. காற்றில் உயர்ந்து பெரும்பாலான விழுந்து கொண்டிருந்த கற்களை உடனடியாக சாம்பலாக்கியது. அவனை நோக்கி சுடப்பட்ட அந்த விண்கல்லுடன் மோதியபோது அதன் விளைவு வேறுபட்டதாக இருக்கவில்லை. விண்கல் லோங் ஹாவோ சென்னை நெருங்கியதும் சின்ன அனல் தனது பெரிய தலையை அசைத்தது. ஏற்கனவே அதன் வேகம் பெருமளவு குறைந்திருந்த இந்த விண்கல்லுடன் வெறுமனே மோதியது. சின்ன பச்சையின் மந்திரம் இந்த தருணத்தில் நிறைவடைந்தது. ஒரு செழிப்பான பச்சை நிற ஒளி அவனது முதுகில் உடனடியாக பிரகாசித்தது. ஒரு பச்சை நிற ஷட் கோணத்தை உருவாக்கி ஒரு சூறாவளி ஹாவோ யூவின் முதுகிலிருந்து வெளிவந்தது. இந்த சூறாவளியின் தோற்றம் மிகவும் அருவருப்பாக இருந்தது. ஒரு வாயு போல தோன்றியது. ஆனால் அதன் விளைவுகள் திகைப்பூட்டுவதாக இருந்தன.
ஹாவோ யூவின் பெரிய உடல் இந்த காற்றின் தூண் மூலம் உந்தப்பட்டது. ஒரு வால் நட்சத்திரம் சந்திரனை பின்தொடர்வதைப் போல வேகமாக அது நேராக ஹுவாங் யியை நோக்கி பறந்தது. சரியாக மிதப்பு பறக்க அனுமதிக்கவில்லை, ஆனால் காற்றின் தூண் இன் கூடுதல் உதவியைச் சேர்த்தால் அது குறுகிய காலத்திற்கு காற்றில் சறுக்க வைக்க முடியும். ஹாவோ யூவின் மூன்று தலைகளும் ஒரு சரியான பொருத்தத்தை கொண்டிருந்தன. சின்ன வெளிச்சம் லோங் ஹாவோ சென்னின் ஆன்மீக சக்தியை மீட்டெடுப்பதை கவனித்தது, சின்ன அனல் பாதுகாப்பை கவனித்தது மற்றும் சின்ன பச்சை பறப்பதை கவனித்தது. மூன்று தனிம மாய மிருகமா? ஹுவாங் யி திகைத்து போனான். அவனது விண்கள் உடைந்து விழுந்த பிறகும் ஹாவோ யூ மேலும் நெருங்கிக் கொண்டிருந்தது. சரி இல்லை. ஹுவாங் யி விரைவாக பூமி அலைகளை கட்டுப்படுத்தி ஓட முயன்றான். இந்த பூமி அலை நுட்பமும் அவனது ஆன்மீக சக்தியை சிறிது பயன்படுத்தியது. மேலும் லோங் ஹாவோ சென்னுடன் நடந்த முந்தைய சண்டைகளின் தொடரில் அவனது ஆன்மீக சக்தி பயன்பாடு ஏற்கனவே மிக அதிகமாக இருந்தது. அவனால் வேறு எந்த தாக்குதலையும் தொடங்க வழி இல்லை. அவனால் செய்ய முடிந்தது எல்லாம் தூரத்தை அதிகரித்து லோங் ஹாவோ சென் தரையில் விழுவதற்காக காத்திருப்பதுதான். ஆனால் லோங் ஹாவோ சென் அவனுக்கு இந்த வாய்ப்பை கொடுப்பானா? லோங் ஹாவோ சென் ஹாவோ யூவின் முதுகில் இருந்து குதித்தான். ஒரு அம்பு போல முன்னோக்கி பாய்ந்தான். சின்ன பச்சை ஒரு சிறிய காற்று கம்பத்தை வெளிப்படுத்தியது. லோங் ஹாவோ சென்னின் கால்களுக்கு அடியில் குறிவைத்து அவனது வேகத்தை அதன் உச்ச வரம்பை எட்ட வைத்தது. பூமி அலை உண்மையிலேயே புத்திசாலித்தனமாக பயன்படுத்தப்பட்டது. ஹுவாங் யி தனது கால்களுக்கு அடியில் தனது கட்டுப்பாட்டை செலுத்தி திசையை மாற்றினான். ஒரு வெள்ளை ஒளியுடன் ஒரு வலிமையான இழுக்கும் சக்தி ஹுவாங் யியை முற்றிலும் ஆச்சரியத்துடன் தன்னை நோக்கி இழுத்தது. அடுத்த நொடியில் லோங் ஹாவோ சென்னின் எரியும் சுடர் வாள் ஏற்கனவே அவனது முன்னால் இருந்தது. புனித ஆன்மீக அடுப்பு இழுத்தல். முன்பு லோங் ஹாவோ சென் தனது எதிரிக்கு 20 மீட்டருக்குள் இருக்கும்போது இந்த திறனை பயன்படுத்த விரும்பினான். ஆனால் திடீரென தோன்றிய கூண்டால் அவனிடமிருந்து வலுக்கட்டாயமாக பிரிக்கப்பட்டான். இப்போதைய நேரத்தில் அவனுக்கு மற்றொரு வாய்ப்பை எப்படி கொடுக்க முடியும்? ஹாவோ யூ தனது நான்கு உறுதியான கால்களுடன் தரையில் விழுந்தது. லோங் ஹாவோ சென்னின் திசையை நோக்கி பாய்ந்தது. சின்ன பச்சை தனது வாயை திறந்து மூச்சு வாங்கியது. எதையோ இழுக்க ஒரு பெரிய கவர்ச்சி சக்தியைச் செலுத்தியது. உடனடியாக மற்றொரு காற்றுப்பந்து உருவாக்கப்பட்டது. லோங் ஹாவோ சென் மெதுவாக தரையில் விழ உதவியது. ஹுவாங் யி சுயநினைவுக்கு வந்தபோது மூன்று கொடூரமான பெரிய தலைகள் ஏற்கனவே அவன் முன் இருந்தன. அவனை மூன்று திசைகளில் இருந்து சூழ்ந்திருந்தன. சத்தமாக மூச்சுவிட்டபடி சின்ன அனல் தனது நாக்கால் வாயின் மூலைகளை நக்கியது. அவனை ஒரு சுவையான உணவாக நினைப்பதாக தோன்றியது. இல்லை, நான் விட்டுக் கொடுக்கிறேன்.